இன்னைக்கு அஸ்ட்ராலஜி டிப்ஸ்ல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். வீட்டு எண். நம்ம ஒவ்வொரு வீட்டுக்கா போறோம். சில பேர் பார்த்துட்டுனா சொந்த வீடு வாங்குறா, சில பேர் வந்து வாடகை வீட்டுல இருந்துட்டு இருக்கா. இந்த வீட்டு எண் வந்து எனக்கு உதவிகரமா இல்லை, எனக்கு வந்து சாதகமா இல்லை, நான் பிறந்த எண்ணுக்கு வந்து எனக்கு வந்து லாபகரமா இல்லை அப்படின்னா எனக்கு பாதிக்குமா? இந்த வீட்டினுடைய நம்பர் எனக்கு இந்த வீடை வந்து நிரந்தரமா இருக்க வைக்குமா? நான் வாஸ்து பிரகாரமெல்லாம் வீடை கட்டி விட்டேன், இருப்பினும் எனக்கு இந்த வீட்டுல வந்ததுக்கு அப்புறம் திருப்திகரமாவே இல்லை. ஜோதிடர்கிட்ட போய் கேட்டா உங்களுக்கு ஜாதகம் நன்னா இருக்குன்னு தான் சொல்றாரு, திருப்பி திருப்பி வரவே வேண்டான்னு சொல்லிவிட்டார், எனக்கு நன்னா இருக்குமா? இதை பத்தி நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு அதை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீட்டு எண்ணுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கா அப்படின்னு பார்த்தா, முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு சாதகமான விஷயத்தை பார்க்கறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்ல முடியும். ஒருத்தர் எனக்கு தெரிஞ்சவர் இருந்தார், அவர் coimbatore ல இருந்துட்டு இருக்கார். நான் ரொம்ப வருஷமா குழந்தை காலத்துல இருந்தே அவருக்கு பூஜை பண்றதை வழக்கமா எடுத்துட்டு இருக்கேன். அந்த பூஜை பண்றதை வழக்கமா எடுக்கும்போது அவர் எப்பவுமே பார்த்துட்டோம்னா அந்த மூணாம் தேதி தான் எல்லா காரியத்தையும் ஆரம்பிப்பார். அது மாதிரி மூணுன்னு வர சீக்வன்ஸ்ல வரக்கூடிய எல்லாமே ஆரம்பிப்பார். அதே மாதிரி பார்த்துட்டோம்னா சென்டிமெண்டா பார்த்துட்டோம்னா அவருக்கு வியாழக்கிழமைனா ரொம்ப ஒத்து வரும். ஸோ ஆக இந்த மூணு சார்ந்த எல்லா விஷயங்களுமே அவர் வந்து பண்ணிட்டு இருக்கார். இப்ப பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்திருக்கார். ஒருவேளை அவருக்கு ஜாதகம் துணை நின்னாலும் இருப்பினும் இதை அவர் சென்டிமெண்டா எடுக்கிறதுக்கு உண்டான தன்மைகள் நிறைய இருந்துட்டு இருக்கு. சரி, அவரை மாதிரியே நிறைய பேர் பார்த்துட்டேன்னா வண்டி வாகனத்தை நம்பர் வந்து எனக்கு சாதகமா வருமா சார், அதே மாதிரி பார்த்துட்டோம்னா வீட்டினுடைய எண்ணம் எனக்கு சாதகமா வருமா, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டா ஒரு வகையில உண்மை அப்படின்னே சொல்ல முடியும். நிச்சயம் நீங்க பக்கத்துல இருக்கிற ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட போய் உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய பிறந்த தேதிக்கு எந்த நம்பர் சூட் ஆகும்னு பார்த்துட்டு அதை பத்தி எடுக்கும் பொழுது அது உங்களுக்கு சாதகமா வரும்பொழுது நிச்சயமாக படிப்படியான முன்னேற்றங்கள் ஏற்படுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. ஆக ஒன்னுல இருந்து ஒன்பதுல பிறந்தவங்க ஒன்னுல இருந்து ஒன்பது வரைக்கும் இருக்கக்கூடிய எண்ணெய் பிரயோஜகரமா அது வீடாகவும் சரி வாகனமாகவும் சரி உங்களுக்கு உகந்த எண்ணா வைக்கும் பொழுது நிச்சயமாக அதனுடைய வெற்றிகளை அனுபவிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம்.